இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் ஜோதிட ஆய்விற்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமே. இதை பயன்படுத்தி சூதாடினாலோ பண இழப்பு ஏற்பட்டாலோ அதற்காக இந்த சேனல் உரிமையாளரும் இந்த வீடியோவில் பங்கேற்றவரும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்கப்பட மாட்டார்கள்.
வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் Astro Mallika. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாவது IPL இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பை யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த IPL மேட்ச்சில் யார் கப்பு வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு மாதவன் ஐயர் சார் வந்து வந்திருக்காங்க. அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாதவன் ஐயர் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனலில் சாம்பியன்ஷிப் டிராஃபிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா IPL ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ஷன் சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இந்த தடவையும் நம்ம இந்த IPL ல யார் கப்பு வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த IPL மேட்ச்சில் வெளில போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு திரு மாதவன் ஐயர் சார் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. என ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து ஜோதிட குருமார்களையும் பாதம் தொட்டு வணங்கி இந்த IPL மேட்சுக்கு உண்டான முதல் குவாலிஃபைடு ரவுண்டுக்கு பிரசனம் போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறேன். ஏற்கனவே உங்களுடைய ஜோதிட உலகத்திற்கு வந்து நான் வந்து IPL மேட்ச் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ப்ரொடக்ஷன் போட்டு ப்ரிடிக்ஷன் போட்டு நல்லபடியாக வந்து நல்லா ரிசல்ட்டு கரெக்டாக வந்திருக்கேன். அடுத்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உலகக்கோப்பை நடந்தது இல்லையா, சாம்பியன் ட்ராஃபி, அதுலேயும் போட்டு அத்தனை அத்தனை மேட்சுகளுமே ப்ரிடிக்ஷனில் சரியாக வந்திருக்கு. இத்தனையும் வந்து இதில் பேர் இது பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த மேட்சுக்கு உண்டானதை நம்ம வந்து உங்களுக்கு பேசுகிறேன் நான். இன்றைக்கு வந்து மேட்ச் வந்து பஞ்சாப் அணியும் பெங்களூர் அணியும் மோத இருக்கிறது. விளையாடக்கூடிய இடம் எது என்கின்றால் மகாராஜா யாதவ் இந்திரா சிங் சிங்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் பஞ்சாப் நடைபெறுகிறது. முதல் குவார்டர் ஃபைனலாக, முதல் குவாலிஃபைடு ரவுண்டாக நடக்க இருக்கிறது. நாளை நாளை தினம் நடக்க நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஏழரை மணி அளவில் நடக்க உள்ளது. அதற்கான இப்ப யார் வெற்றி பெறுவார்கள், யார் இந்த கோப்பையை வெல்வார்கள் என்பது பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் மூலமாக நான் இப்ப பலன் எடுத்துள்ளேன். அதை உங்கள் மூலம் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஜாமக்கோள் பிரசனமானது உதயம் ஆறுடம் ரெண்டும் ஒன்று ஏழாக வந்துள்ளது. ஒன்று ஏழு என்பது பாசிட்டிவான ஒரு பிரசனமாக இந்த ஜாமக்கோளில் சொல்லப்படுகிறது. இந்த உதயமானது மேஷ உதயமாக இருக்கிறது. மேஷ உதயம் அப்படி என்றால் RCB ஜெயிப்பா என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். RCB ஆனது உதயம் மேஷ உதயத்தை வைத்துக் கொண்டு RCB அணியை நாம் கணக்கிட வேண்டும். அது உதயத்தில் உதயாதிபதி செவ்வாயானது நான்காம் இடத்தில் உள்வட்டமும் வெளிவட்டத்திலும் செவ்வாய் வந்து நீச்சனாக இருக்கிறார். அது வந்து இந்த RCB அணிக்கு சற்று கொஞ்சம் பின்னடைவாக இருக்கிறது. அடுத்ததாக சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அஞ்சாம் இடமான இடத்தில் பார்க்கும் பொழுது மூன்றாம் அஞ்சாம் மன்னிக்கவும் சகாயஸ்தானின் மூன்றாம் இடமான மிதனத்தில் குரு இருக்கிறது. அந்த உதய மூன்றாம் இடத்து அதிபதியான மால் உதயத்திலே இருக்கிறது. அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சற்று பின்னடைவு தான். ஏன்னா பகை வீட்டு அதிபதி இங்கே இருப்பது அவளை வெற்றிக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இங்கே இருக்கும். இருந்தாலும் சுபகிரகமான மால் இருப்பது இந்த RCB அணிக்கு கொஞ்சம் சற்று ஒரு பலத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். அடுத்தது அதில் ரெண்டு ரெண்டு கிரகங்கள் இருக்கின்றன. ஒன்று சந்திரன் ஒன்று, அடுத்ததாக குரு ஒன்று இருக்கிறது. வெளிவட்டத்தில் குரு இருப்பது, ரெண்டு குரு இருப்பது இந்த இது கொஞ்சம் பின்னடைவு தான். சந்திரன் இருப்பது சரி என்று சொல்லலாம். அடுத்ததாக அஞ்சாம் வீடு என்று சொல்லக்கூடிய விளையாட்டு ஸ்தானத்தில் மாந்தியும் கேதும் இருக்கிறது. அந்த வீட்டு அதிபதி கதிர் வெளிவட்டத்தில் தன்னுடைய ஆட்சி வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது உள்வட்டத்தில் இருக்கிற சூரியன் வந்து பகை வீட்டில் இருக்கிறார். ஸோ இந்த விளையாட்டு ஸ்தானத்தில் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு மைதானத்திலும் இவர்களுக்கு RCB அணிக்கு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்காது என்பது அடியனுடைய கருத்து. ரைட்டு. அடுத்ததாக நாம் வந்து பஞ்சாப் அணிக்கு நாம் பார்ப்போம். பஞ்சாப் அணி என்பது அதனுடைய ஏழாம் வீடு. ஏழாம் வீடு சொல்லி துலா துலாம் இடமாகும். துலாத்தில் வந்து அதனுடைய அதிபதி சுக்கிரன் உள்வட்டத்திலும் வெளிவட்டத்திலும் உச்சமடைந்து இருக்கிறார். இது வந்து இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சாதகமாக அமைந்துள்ளது. அடுத்தது மூன்றாம் வீடு என்ன சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் மதி இருக்கிறது. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாம் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா என்ற உலட்ட, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு ஒரு மனநிலை ஒரு ஆட்டத்திலே இவர்கள் இருக்கும். இந்த முயற்சி ஸ்தானம் கொஞ்சம் முயற்சியை வந்து கொஞ்சம் ஜெயிப்போமா ஜெயிக்குமோ மனநிலையை அவர் ஆடுவார்கள். அடுத்து அஞ்சாம் வீடு என்று சொல்லக்கூடிய விளையாட்டு மைதான ஸ்தானத்தில் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு நன்றாக இருக்கும். ஏன்னா அதனுடைய அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறார். அது இவர்களுக்கு pbks அதாவது பஞ்சாப் அணிக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதில் ராகு இருப்பதனால் ஆட்டம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். இவர்களுக்கு காரகோஷமாகவும் நல்ல ஒரு அது ஒரு அனைவருடைய பாராட்டுகளும் இந்த அணி கிடைக்கும். சொந்த ஊரில் விளையாடும் பொழுது அந்த அணிக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆக இதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் உதயத்துக்கு உதயம் வீடு மேஷ வீட்டுக்கு ஒரு சர லக்னத்திற்கு சர வீட்டுக்கு பாதகாதிபதி என்று சொல்ல பதினொன்னாம் வீடு அது சனி பன்னிரெண்டில் மறை உள்வட்டத்தில் பன்னிரெண்டில் மறைந்தாலும் வெளிவட்டத்தில் ஆட்சி பெற்று இருப்பது அது கொஞ்சம் பின்னடைவு இவர்களுக்கு RCB அணிக்கு கொஞ்சம் பின்னடைவு தான் சந்திக்க சந்திக்கிறது. அடுத்ததாக இவர்களுடைய அட்டமாதிபதி என அட்டமாதிபதி இருவருக்குமே ஒரே மாதிரி, ஏன்னா இவர்களுக்கு இருவருக்குமே வந்து அட்டமாதிபதியும் செவ்வாய் தான், அவர்களுக்கு அட்டமாதி சுக்கிரன் தான். ஆனால் அட்டமாதி ரெண்டு பேருக்குமே வந்து அவர் சிறப்பு கிடையாது. அடுத்ததாக இவருடைய இது பஞ்சாப் அணிக்கு பார்க்கும் பொழுது தன்னுடைய பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாதகாதிபதியான சூரியன் வந்து எட்டிலே மறைந்திருக்கிறார். இவர்களுக்கு பாதம் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை, பாதம் செய்யறதுக்கான வாய்ப்பு குறைவு. அத்துடன் இவர் பன்னிரெண்டிலே மறைந்து விட்டார். அதனால் என்னோட பாதகம் செய்வதற்கு பஞ்சாப் அணிக்கு ஏதும் இல்லை. அதனால் இதை கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது RCB அணிக்கு, பெங்களூர் அணிக்கு ஒரு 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 மூன்றை மதிப்பெண்கள் தான் இவர்கள் கிடைக்கிறது. இவர்களுக்கு ஒரு நாலரை மதிப்பெண்கள் கிடைத்து இவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். அதனால் இந்த முதல் குவாலிஃபைடு அணியில் pbks என்று சொல்லக்கூடிய பஞ்சாப் அணி வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதன் மூலமாக தாங்கள் பெட் கட்டி வேறு ஏதாவது தாங்கள் தகராறுகள் ஈடுபட்டால் அதற்கு இந்த சேனலும் நானும் சகோதரி மல்லிகா அவர்களும் பொறுப்பில்லை என்பதை இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த குவார்டர் ஃபைனலுக்கு தாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கரூர் மாதவி புவனேஸ்வரி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி.